கடந்த பிப்ரவரி மாதத்தில் கூவத்தூரில் சசிகலா ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த போது பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டதாகவும் பணம், தங்கம் ஆகியவை வழங்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாயின. ஆனால் அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் திங்கட்கிழமை அன்று தனியார் ஆங்கில தொலைக்காட்சியில் எஸ்.எஸ். சரவணன் பேசுவது போன்ற ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட காட்சி ஒன்று வெளியானது. அவரவர் தொகுதியிலிருந்து சென்னைக்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர்களை சசிகலா தரப்பினர் விமான நிலையத்தில் சந்தித்து 2 கோடி ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்ததாகவும், பிறகு ஆளுநரை சந்திக்க சென்றபோது 4 கோடி ரூபாய் வரை தருவதாக கூறியதாகவும், பிறகு கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருந்த போது 6 கோடி ரூபாய் வரை தருவதற்கு முன்வந்ததாகவும் சரவணன் கூறுவது போன்ற காட்சிகள் அதில் இருக்கின்றன. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சரவணன் அந்த வீடியோ காட்சியில் இருப்பது தான் தான் என்றும், ஆனால் அதில் உள்ள குரல் தன்னுடையது அல்ல என்றும் விளக்கமளித்துள்ளார். மேலும் அந்த பேட்டியை ரகசியமாக ஒளிப்பதிவு செய்த ஷா நவாஸ் என்பவர் யாரென்றே தமக்கு தெரியாது என்றும், இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப் போவதாகவும் தெரிவித்தார். இப்போது அவரும் யாரென்றே தெரியாது என கூறிய ஷா நவாஸும் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.